எவ்வித ஆதாரங்களுமின்றி வாய்க்கு வந்ததை பேசுவதும் பின்பு சரியான ஆதாரங்களோடு எதிர்கேள்வி கேட்டால் அதை அப்படியே மழுப்பிவிட்டு பின்வாங்குவதும் திமுகவின் வாடிக்கையாகிவிட்டது. அந்த வரிசையில் திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினரான திரு அருண் நேரு அவர்கள் தனது எக்ஸ் வலைப்பக்கத்தில் தேசிய கல்விக் கொள்கையை விட மாநில கல்விக் கொள்கைதான் சிறந்தது எனவும் தமிழகத்தில் பின்பற்றி வரும் கல்விக் கொள்கை அடுத்த தலைமுறையினரின் வளர்ச்சியை மனதில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் அப்படிப்பட்ட சிறந்த கல்வித் திட்டத்திலிருந்து தமிழகம் ஏன் பின்வாங்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருந்த அவர் தேசிய கொள்கை ஏன் சிறந்தது என்பதற்கான விவாதத்தையும் தான் வரவேற்பதாகவும் தனது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். அவரின் இந்த பதிவிற்கு நமது எண்மண் எண் மக்கள் எக்ஸ் வலைப்பக்கத்திலிருந்து தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையானது நமது முழு கல்வி முறையையும் நவீனமயமாக்கலுடன் மேம்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டது எனவும் இதுபோன்ற நவீன கல்வித் திட்டத்தின் மூலம் குமரி முதல் சென்னை வரையுள்ள தமிழகத்தின் அனைத்து மாணவர்களுக்குமான தரமான கல்வி உறுதி செய்யப்படுகிறது எனவும் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் சிறப்பம்சங்களை விளக்கியிருந்தோம். மேலும் தேசிய கல்விக் கொள்கையானது தாய்மொழி கல்வியையும் பன்மொழி கற்றலையும் ஊக்குவிக்கிறது எனவும் பொதுத் தேர்வுகளில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றங்கள் மாணவர்களின் தேர்வு பயத்தை குறைக்கும் எனவும் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தோம். எனவே சமூக நீதிக்காக பேசும் திமுக அரசு தமிழக மாணவர்களுக்கு தரமான ஆரம்பக் கல்வியை வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்பது அம்மாணவர்களின் முன்னேற்ற வளர்ச்சிக்கு இழைக்கப்படும் மாபெரும் அநீதி என்றும் நமது மாநிலத்தின் வெற்றிக்கு தடையாக இருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியிருந்தோம். இதற்கு மறு பதிலளித்த திரு அருண் நேரு அவர்கள் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசத்தில் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை அந்த பன்முகத்தன்மையை சீரழிக்கும் வகையில் உள்ளது எனவும் ஆதாரமற்ற குற்றங்களை அடுக்கி விவாதத்தை திசை திருப்ப முயற்சித்தார். அவருக்கு மேலும் தெளிவாக எடுத்துரைத்து புரிய வைக்கும் நமது முயற்சியில் மற்றொரு பதிவும் நமது வலைப்பக்கத்திலிருந்து வெளியிடப்பட்டது. அதில் எவ்வாறு ஒரு வசதியான போக்குவரத்திற்கு நல்ல நெடுஞ்சாலையுடன் கூடிய பல்வேறு வழித்தட பாதைகள் தேவைப்படுகிறதோ அதை போன்றுதான் மாநில கல்விக் கொள்கை சிறப்பானதாகவே இருந்தாலும் அக்கொள்கைக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில்தான் தேசிய கல்விக் கொள்கை திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று பொருத்தமான உவமையுடன் தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்பம்சங்களை மீண்டும் எடுத்துக் கூறினோம். அதிலும் குறிப்பாக பன்முகத்தன்மையை சீரழிக்கிறது என்ற அவரின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை மறுக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை மூலம் கல்வி நிறுவனங்களுக்கு சுயாட்சி அளிக்கப்படுவதையும் தாய்மொழி கல்வி மற்றும் பன்முக மொழி கற்றலை ஊக்குவிப்பதன் மூலமாகவும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாணவர்களுக்கான கல்வி சுதந்திரமும் இந்த தேசத்தின் பன்முகத்தன்மையும் உறுதி செய்யப்படுகிறது என்பதை மிக அழுத்தமாக விளக்கினோம். மேலும் எந்த ஒரு மொழியையும் கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்காத தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கும் உங்கள் திமுக அரசு தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியையும் கற்கக்கூடாது என்று ஆணையிடுவது ஏன்? மற்றும் ஒரு மொழியை கற்கும் உரிமை மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோருக்கு சொந்தமானது, அதை பறிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது போன்ற கேள்விகளையும் முன்வைத்திருந்தோம். ஆனால் நமது கேள்விகளையும் கருத்துக்களையும் புறக்கணித்துவிட்டு தமிழகத்தில் செயல்பாட்டில் இருக்கும் இருமொழிக் கொள்கைதான் சிறந்தது என மடைமாற்றும் பாணியில் திரு அருண் நேரு அவர்கள் பேசிக் கொண்டிருந்த வேளையில் நமது பாஜக தலைவர்களும் பாஜகவின் தொண்டர் படைகளும் புயலென கிளம்பி அவரவர் வலைப்பக்கங்களில் திரு அருண் நேருவிற்கு எதிரான விமர்சனங்களை பதிவிட எக்ஸ் வலைதளமே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்துப் போய்விட்டது. பொதுத் தேர்வுகளில் தமிழ் பாடத்தில் தோல்வியுறும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்க இதுதான் நீங்கள் சொல்லும் தமிழகத்தின் கல்வி நிலையா என பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு கே பி ராமலிங்கம் அவர்களும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கும் உங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நடக்கும் அவலங்களை பற்றி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் கேளுங்கள் என்று தமிழக பாஜக விளையாட்டுப் பிரிவின் தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களும் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று கூறுவது இருக்கட்டும், முதலில் நீங்கள் கொண்டு வருவதாக கூறிய மாநில கல்விக் கொள்கை எங்கே என்று தமிழக பாஜகவின் சமூக ஊடகப் பிரிவின் தலைவரான திரு பாலாஜி அவர்களும் தேசிய கல்விக் கொள்கையை விமர்சிக்கும் உங்கள் ஆட்சியில் தமிழக அரசு பள்ளிகளில் பாலியல் வன்கொடுமைகளும் போதைப் பழக்கங்களும் தலைவிரித்தாடுகிறது என தமிழக பாஜகவின் இளைஞர் பிரிவு தலைவர் திரு ரமேஷ் சிவா அவர்களும் தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கும் தேசிய கல்விக் கொள்கை பிற்போக்குத்தனமானது என்று எதன் அடிப்படையில் கூறுகிறீர்கள் என்று பாஜகவின் ஸ்டார்ட் அப் பிரிவின் மாநில தலைவர் திரு ஆனந்தன் ஐயாசாமி அவர்களும் திராவிட மாடலின் தரமற்ற கல்விக் கொள்கை காமராஜரின் சிறந்த கல்வி கட்டமைப்பை சிதைத்துவிட்டது என தமிழக பாஜகவின் இளைஞர் பிரிவின் மாநில ஆராய்ச்சி பொறுப்பாளரான ஸ்ரீ சௌமியா தினேஷ் அவர்களும் தேசிய கல்விக் கொள்கையின் விவாதத்தை வரவேற்பதாக கூறிவிட்டு கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் ஏன் மழுப்புகிறீர்கள் என்று தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் துணைத் தலைவரான திரு கார்த்திக் கோபிநாத் அவர்களும் அடுக்கடுக்காக வைத்த எதிர் விமர்சனங்களால் திக்குமுக்காடி போய்விட்டார் திரு அருண் நேரு அவர்கள். இப்படி பாஜகவின் தலைவர்கள் ஒருபுறம் தங்கள் சரமாரியான கேள்விகளால் திரு அருண் நேரு அவர்களை துளைத்தெடுக்க, பாஜகவின் தொண்டர்களோ மறுபுறம் மாநில கல்விக் கொள்கை எங்கே என்பதில் துவங்கி தமிழக அரசு பள்ளிகளின் அவல நிலை குறித்த விமர்சனங்களால் விளாசி எடுத்துவிட்டனர். தேசிய கல்விக் கொள்கையை பற்றிய எவ்வித அடிப்படை தகவலும் அறியாமல் பொய் அவதூறுகளை பரப்ப முயற்சித்த திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினரின் பொய்கள் சுக்குநூறாக உடைத்தெறியப்பட்டது. பாவம், படைபலம் தெரியாமல் வந்து மோதிவிட்ட திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினரோ இப்பொழுது இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கிறார்.